அன்னாள் ஜெபிச்சாங்க, குழந்தை தாங்க, குழந்தை தாங்க, குழந்தை தாங்க, குழந்தை தாங்க ஜெபிச்சாங்க, குழந்தை வரல. நான் யோசிச்சேன், நானும் பாஸ்டர் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த நாட்களில சாலமோன் தான் தேவாலயங்களை கட்டினார். அப்பதான் இந்த மாதிரி பில்டிங்ஸ் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேவனுடைய பெட்டி இருக்கும், அதை மறைத்து ஒரு திரை சீலை என்ன பண்ணிருப்பாங்கன்னா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரியுதா? இப்படிதான் இருக்கும் தேவாலயம். இதுதான் இங்க உடன்படிக்கை பட்டி இருக்கும், இங்க வந்து ஆல்டர் பிளேஸ், இங்க வெட்டுறது, இங்க ம- இங்க ஆடு பலி செலுத்துறதெல்லாம் இருக்கும். இங்க வந்து திரை சீலை இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அப்ப வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, வருடம் தோறும் அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திற்கு போனார், தன் பிள்ளைக்காய் வேண்டினாள். ஆனா மாறுதலாய் ஒன்னு சாமுவேலில இப்படி ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிச்சாங்கன்னா, அவள் அழுது புலம்பி தன்னுடைய இருதயத்தை ஊற்றுனாங்கன்னா எங்க ஜெபம் பண்ணிருப்பாங்க? கண்டிப்பா பலி செலுத்த அநேகர் வந்திருப்பாங்க. வந்திருப்பாங்களா மாட்டாங்களா? இப்போ இத்தனை பேரு இங்க இருக்க அன்னாள் ஆட்களை பார்க்கல.